சாம்பார் மிளகா பொடி தீர்ந்து 2-3 நாள் ஆகி போச்சு. நாங்கள் மிளகாய்க்கு பொரிச்சு கொட்டி பொரிச்சு கொட்டி கிடஞ்சோம். இன்னைக்கு வாங்க நம்ம சாம்பார் மிளகா பொடி அரைச்சிக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றினா கணக்காக ஊற்றிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பொட்டாட்டம் வரமிளகாயி 6 பிடி கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டால் மிளகாய் நல்லா வறுபடும். எடுத்து குலுக்கி விடு. குலுக்கு குலுக்கு. வை. நல்லா இப்படி மிளகாய் உருண்டு போயிடணும். நல்லா மணக்குது, எடுத்து கொட்டிக்கலாம். குலுக்கிட்டு எடுத்து கொட்டு. கொட்டு. நல்லா மிளகாய் உருண்டு போகிற மாதிரி இப்படி தான் எடுத்து கொட்டணும். இதே மாதிரி எல்லா காயும் வறுத்து எடுத்துக்கலாம். சலோ சலோ இரு பாப்பா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயில் கொட்டு.
ஆயா. ஆ சரி ஆயா.
2 பிட்டா வறுத்துக்கலாம். இதை 6 பிடி வரமிளகாய், 1.5 பிடி கொத்தமல்லி. ஆ கிளவு. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய். நம்ம ஊற்றுனா மிளகு பொடி நாய் வராது. கணக்காக ஊற்றிக்கணும். கருப்புலாம் தர கருப்புலாம் தர.
ஒரு பிடிச்சி பிடி கருவேப்பிலை அப்புறம் அதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்.
கரெக்டாக தான் போடணுமாயா?
ஆமாம்.
நான் தனியாக வறுக்கிறேன் இருந்தேன்.
ஆஹா.
சரி சரி.
கொத்தமல்லியிலேயே போட்டு வறுத்தா கருப்புலாம் இருந்தாலும் பொரியும் கேட்டி கொத்தமல்லி வறுத்து வறுபட்டு போயிடும், நல்லா மணக்கும்.
ம்.
பாரு தலை வெடிக்குது பாரு சட சடன்னு. இந்த தலை மொறு மொறுனானா கொத்தமல்லி எடுத்துக்கலாம். குளுக்கு எடுத்து கொத்தமல்லி மணக்குது, நம்ம எடுத்துக்கலாம். குளுக்கு ஒரு கொஞ்சோண்டு உப்பு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ம்.
மூந்து பார்த்தா பதம் கண்டுக்கலாமாயா?
ஆ, வீட்டு மூந்து பார்த்தோம்னா கும்பு கும்முன்னு மணந்தான் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
கருவும் கூடாது, வறுபடாதவும் போகக்கூடாது. நல்லா பொன்னரமாக ஒரே கணக்காக வறுக்கணும். அதை எடுத்து போட்டு வெந்தயம் 2 ஸ்பூனு. வெந்தயம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா மணக்குது பாரு, கும்பு கும்பு கும்முன்னு. நல்லா பொரி வேணும். செடி பக்கத்தில் வை கையை. குளுக்குது குளுக்குது. ஆ, கொட்டு கொட்டு. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வை கசகசா ஒரு ஸ்பூனு மிளகா எடுக்கணும். ஆ, இது அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இதா பொரியுது, எடுக்கணும் கையில் கடிச்சா சட்டிச்சு விட போதும். ஆ, கொட்டு.
2 பூணு மிளகு, ஒரு 20 ரவங்க. ஓ, மிளகு நல்லா மணக்கணும், பொரியணும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஆ, பொரியுது பாரு. ஆ, எடுத்துக்கலாம். வெடிச்சு வந்துடு, எடு, கறி போயிடும். ரவுங்கு உருண்டு போச்சு. மிளகு பாரு எந்த அளவுக்கு உருண்டு இருக்குது. இப்படி உருண்டை மறுபடியும் தான் எடுக்கணும். கடலை பருப்பு 3 ஸ்பூனு. கடலை பருப்பு உருண்டை போட்டால் குழம்பு புளிச்சு போயிடும். அதுக்காக கொஞ்சம் கணக்காக தான் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூனு கடலை பருப்பு. நீங்கள்லாம் வேலை வெட்டிக்கு போகிறீங்க, கணக்காக போட்டுக்கோங்க. எச்சா போட்டால் சாறு புளிச்சு போயிடும். காத்தால காய்ச்சி மச்சாரம் கொண்டு போனால் புளிச்சு போயிடும். இப்படி கணக்காக போட்டுக்கிட்டால் புளிக்காது. ஆனால் வறுக்கிறது நல்லா வறுக்கணும். புளிக்கிறதெல்லாம் புளிக்காது குழம்பெல்லாம். வறுக்கிறது நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். இப்படி நல்லா உருண்டு போயிடணும். நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூனு.
ஏய், 6 படி மிளகாய்க்கே 3 பூணு கடலைப்பருப்பு, 2 பூணு உளுத்தம் பருப்பு போட்டால் போதுமா?
போதும் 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 போதும்.
எல்லாமே கம்மி கம்மியாக இருக்கிற மாதிரில?
இல்லை இல்லை, உருண்டை போட்டால் குழம்பு புளிச்சு போயிடும்.
ஆ சரி சரி.
இதுதான் கணக்கு. ஆனால் வறுக்கிறது ஒரே கணக்காக வறுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ
சாரும் புளிக்காது, ஒன்றும் புளிக்காது. வறுக்கிறதுல தான் இருக்குது சாறு புளிக்கிறது. ஒன்று ரெண்டாக வறுத்துக்கிட்டா புளிச்சு போயிடும் சாறு.
சரி சரி.
நல்லா மணக்க வறுத்து பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு. உளுந்து பருப்பு வறுக்க வறுக்கவோ பாரு எப்படி மணக்குதுன்னு, கும்மு கும்முன்னு மணக்குது பாரு. ஆ,
ம்.
வறுக்கிறது தான் பதம் கண்ணு. குழம்பு வைக்கிறக்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆ, எடுத்துக்கலாம். எப்படி மணக்குதுன்னு பாரு.
சீரகம் அதிகம் வேண்டாம், ஒரு சேரை. என் கையில் ஒரு சேரை. கறி குழம்புக்கா இருந்தால் சீரகம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். பருப்பு குழம்பு கொஞ்சம் கணக்காக தான் வைக்கணும். சீரகம் நல்லா மணக்கணும், பொரியணும், அப்புறம் தான் எடுக்கணும். அடுப்பு வந்து கணக்காக எரிச்சுக்கணும். இளந்தையா எச்சா வச்சோம்னா கறி போயிடும்.
சீரகம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். நல்லா உருண்டு போச்சு, எடுத்து கட்டு கட்டு கட்டு. ஒரு பிடிச்சி பிடி சோம்பு. சோம்பு பொரிய வேண்டியது எடுத்து கட்டுக்கண்ணே.
பொரி தேவையில்லையா?
ஆஹா, இது பொரிய வேண்டியதில்லை.
வறுபட்டா போதுமா?
உருண்டு கிடிச்சு பாரு, எடுத்து கட்டு. ஒரு உள்ளங்காய் பட்டை. என்ன பட்டை நல்லா மணக்குது, எடுத்து கட்டிக்கலாம்.
ஐயா ஆ
ம் ஐ, ஒரு ஸ்பூன் எண்ணெய் பெருங்காயத்தை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெயிலேயே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கணும். 4 துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் 4 துண்டு. நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு. நல்லா எண்ணெயில் தான் பொரிக்கணும். அப்போ தான் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாதான் மணக்கும்.
அம்மாவுக்கு
ம்
வெந்து போச்சு கொத்துக்காமா, வெந்து போச்சு கொத்துக்காமா.
ம் நல்லா ஆறுட்டு. இது காய வைக்க வேண்டியதில்லை, 6 நாள் போதும், அது காஞ்சா போதும். மிளகாயே ஆறிக்கிடுச்சு, செக்கில் கொட்டி இடிச்சுக்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு, நல்லா போய் இடிச்சுக்கலாம். அதா நல்லா ஆறிக்கிடுச்சு மிளகாய் நுணுங்குது. இதா கொத்தமல்லி ஆறிக்கிடுச்சு, கம கமன்னு மணக்குது. ம் ஆறி போச்சு, மேலே செக்கில் கொட்டி இடிச்சுக்கலாம். முன்ன மிளகாயை இடிச்சுக்கலாம்.
இந்த பக்கம் தானே இடிக்கணும்.
ஏதோ ஒரு பக்கடி முதல்ல போடு. சும்மா ஒன்று ரெண்டா அரைக்கணும் போதும்.
காத்தெல்லாம் காத்தடிக்குது, மூக்குல அடிக்குது போகுது.
எப்படியா இருந்தாலும் மிளகா ஏடிச்சோம்னா திக்குமுக்கில் ஏறத்தான் செய்யும். போட்டு நறுக்குன்னு போடு மிளகு. ஆ அப்படி போடு. ஆ போதும், ஒன்று ரெண்டா மஞ்சா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா விதையாகவே இருக்குது. நல்ல காரம், நல்ல காரம்.
மிளகா
சிவ சிவன் மிளகாய் இல்லையா?
நல்லா காருது.
ஆ
ம்.
கொத்தமல்லி கட்டிக்கலாம். இதில் பாதி அதில் பாதி கட்டிக்கலாம், இதில் பாதி அதில் பாதி கட்டிக்கலாம். ம் ம் போடு. இது நறுக்குன்னே போடலாம். இது நிறைய வருது. ஆ அப்படி போடு.
ஏன் மிளகா ஒன்று ரெண்டா இடிச்சோம், இதையும் நல்லா ஒன்று இடிச்ச போதும், நல்லா நெவு நெவுன்னு இடிக்கணுமா?
ஆமாம், இது ஒன்றும் இல்லை அடிக்கணும். அதெல்லாம் மிஷினுக்கு அரைப்பட்டு போயிடும். மிஷினுக்கு கொண்டு போகணுமா?
சரி சரி.
இந்த நாளையில் 6 ரூபாய் இடிச்சு அடிக்கிறா. அப்பப்போ ஒரு வட்டத்தாரம் இருந்தாலும் கொண்டு போகிறேங்கிறாங்க. எடுக்கண்ணு.
ம்
இதெல்லாம் மிஷின் வந்துருச்சு, யாரும் இடிச்சு அடிக்கிறதில்ல. இந்த கிளவி வேணா இடிச்சு இடிச்சே தான் காய்ச்சிட்டு இருக்கிறேன் நான். கட்டிக்கலாம். போய் போடு. ஆ அப்படி போடு. சரி போதும், எடுத்துக்க.
ம்.
வலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இடிச்சு எடுத்தாச்சு.
இந்த அளவுக்கு இடிச்சா போதும். மிஷின் கொண்டு அரைச்சிக்கலாம், மூடி வச்சுக்கலாம். ஆ கண்ணே,
ஐயா
ரோட்டு கடையில் போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆ
ரெண்டு பேரும் போல வா
சரி
வா வா.
வா வா.
நீ வா சாமி, நீ வா. போனால் கொஞ்ச நேரத்தில் அரைச்சி கொடுத்துட்டு வந்துடலாம்ல.
ஆ ஆ அப்படின்னு வியாபார வெயில போய் அரைச்சிட்டு வந்து சளிச்சே போச்சு.
மிளகு பொடி அரைச்சா இந்த வெயிலில் போயிட்டு வரங்காட்டி களைச்சி போச்சு.
அக்கா ஆ நீ எவ்வளோ நடந்தே வந்துட்டியாயா?
வெயில்னா வெயிலா, மழை பெய்ய மதலம்பாடி போயிட்டு வரங்காட்டி களைச்சி போச்சு. ஆ அடுங்கப்பா, கம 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 கமன்னு மணக்குதுல. கண்ணு கொட்டி ஆற வைக்க வேணுங்கண்ணே, கொட்டி ஆற வைக்க வேணும்.
ஆ அப்போ இப்போ பெறாத்த எடுத்துட்டு வரட்டா?
ஆ சுடு சுடுது சுடுது. ஏ நல்லா குழு குழுன்னு ஆறு மறுபடி தான் டப்பாவில் கொட்டணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா வவுறு வந்து அலர்ஜி கொடுக்காது. நாம் சொந்தத்துக்கு அரைக்கிறது நல்லா கம கமன்னு மணக்கு, குழம்பு ருசியாக இருக்கும். நாம் அரைக்கிற மிளகு பொடி
6 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
6 மாதத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வவுத்துல அவசரம் இருக்கிறைய இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா வாதிக்காது, நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
டேய் அஞ்சிடா.
நல்லா குழு குழுன்னு அரைச்சி அப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்படி ஒரு செம்பளத்தில் போட்டு மூடி வச்சுக்கிட்டா அப்போ வேணுங்கிற போது ஒவ்வொரு டப்பாவில் கொட்டிக்கலாம். அதை அப்படியே மூடி வச்சுக்கிட்டா வாசம் போகாத இருக்கும். புழங்கிறதுக்கு மட்டும் அள்ளிக்கலாம், மீதி மூடி வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு இருந்தாலும் இந்த மிளகு பொடி அப்படியே அப்ப அரைச்ச மிளகு பொடியாட்டம் இருக்கும்.